VinayagarChaturthi கொண்டாடப்படுவதன் பின்னணியில் உள்ள சுவாரஸ்யமான கதையை பற்றி இந்த காணொலியின் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் பார்வதி தேவி குளிப்பதற்கு தயாராகி கொண்டிருந்தார். அப்போது தன்னை யார் காப்பது என்று யோசித்தார். அப்போது தனக்கு ஒரு குழந்தை இருந்தால் அது தனக்கு காவலாக இருக்கும் என்று நினைத்தார். தனது உடலில் இருந்து சந்தனம், மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை சேர்த்து ஒரு அழகான ஆண் பிள்ளையின் உருவத்தை உருவாக்கினார். அந்த உருவத்திற்கு தன் சக்தியால் உயிர் கொடுத்தார். அந்த பிள்ளையை தன் அன்பு குழந்தையாக ஏற்றுக்கொண்டு நான் குளித்து முடிக்கும் வரை யாரும் உள்ளே அனுமதிக்காதே என்று கட்டளையிட்டார். கணபதி தன் தாயிடம் கட்டளைப்படி வாசலில் காவலாக நின்றார். அப்போது அங்கு வந்த சிவபெருமான் உள்ளே செல்ல முயன்றார். சிவபெருமானை தனக்கு யாரே தெரியாது என்பதால் கணபதி அவரை உள்ளே அனுமதிக்க மறுத்துவிட்டார். தான் சிவபெருமான் என்று கூறியும் கணபதி கேட்கவில்லை. இதனால் கோபமடைந்த சிவன் கணபதியுடன் போரிட்டு அவர் தலையை வெட்டிவிட்டார். குளித்து முடித்து வெளியே வந்த பார்வதி தன் அன்பு குழந்தை தலையில்லாமல் கிடப்பதைக் கண்டு பேரதிர்ச்சி அடைந்தார். சிவபெருமானின் செயலால் ஆவேசமும் கோபமும் கொண்டு பிரபஞ்சத்தை அழிக்கத் தொடங்கினார். தேவர்கள் அனைவரும் பயந்து சிவனிடம் சென்று பார்வதியை சாந்தப்படுத்தும்படி வேண்டினர். பார்வதியை சாந்தப்படுத்த எண்ணிய சிவன் தன் கணங்களுக்கு ஆணையிட்டு வடதிசையில் ஒரு ஜீவனின் தலை கிடைத்தாலும் அதை வெட்டி வாருங்கள் என்றார். கணங்கள் வடதிசை நோக்கி சென்றபோது முதலில் ஒரு யானை கண்ணில் பட்டது. அதன் தலையை வெட்டி வந்து சிவனிடம் கொடுத்தனர். சிவன் அந்த யானை தலையை கணபதியின் உடலுடன் பொருத்தி அவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். யானை முகம் கொண்ட தன் பிள்ளையை கண்டதும் பார்வதி தேவி மனம் குளிர்ந்து மகிழ்ந்தார். அதன் பிறகு சிவபெருமான் கணபதியை கணங்களின் அதிபதி என்று கூறி கணபதி என்றும் முழு முதற் கடவுள் என்றும் போற்றி எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கும் போதும் முதலில் உன்னை வணங்க வேண்டும் என்று அவ்வாறு வணங்கினால் அந்த காரியத்தில் எந்த தடையும் வராது என்று அருளினார். இந்த நிகழ்வு நடந்தது ஆவணி மாதத்தில் வரும் சதுர்த்தி திதி அன்றுதான். இந்த தினத்தை விநாயகரின் அவதார தினமாக கொண்டாடுவதே விநாயகர் சதுர்த்தியாகும். இந்த நாளில் விநாயகரை வணங்குவதன் மூலம் நம் வாழ்க்கையில் வரும் அனைத்து தடைகளும் நீங்கும் என்பது நம்பிக்கை.